Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. YouTuber Madan கௌரிக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தன்னோட நீண்ட நாள் காதலி நித்யா கூட திருமணம் நடந்த நிலையில் ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டதா வியூவர்ஸ்லாம் போஸ்ட் போட்டுட்டு இருந்தாங்க. சோசியல் மீடியாவிலையும் வைரல் ஆயிடுச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் மதன் கௌரியுடைய சோசியல் மீடியாவிலையும் மனைவி பற்றின ஃபோட்டோஸை நீக்கிறது, வீடியோஸை டெலீட் பண்ணுறது, சென்னையில் வாங்கின புது வீட்டுடைய ஹோம் டூர் வீடியோ போட்டப்ப அம்மா தங்கச்சியை தவிர மனைவி இல்லாதது அப்படின்னு பல விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இதனால தான் madan gowri தன்னோட மனைவியை பிரிஞ்சிட்டார் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. பிரபலங்களுடைய ஒவ்வொரு பிரிவும் சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி நடவடிக்கைகள் இருந்து தான் ஆரம்பிக்கப்படுது. அந்த மாதிரி தான் மதன் கௌரியுடைய நடவடிக்கைகளும் இருந்துச்சு. ஆனால் அவங்க பிரிஞ்சதை பற்றியோ அல்லது சேர்ந்து தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பற்றியோ madan gowri எதுவுமே சொல்லாமல் இருந்த நிலையில் ரீசெண்டாக தனக்கு விவாகரத்து நடந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆரம்பிச்சப்ப எனக்கு நிறைய ஆசைகள் இருந்துச்சு. ஒரு டீம் ஆரம்பிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். அதில் சில விஷயங்கள் நான் பிளான் பண்ண மாதிரி அப்படியே நடந்துருச்சு. ஆனால் சில விஷயங்கள் நான் எதிர்பார்க்காத மாதிரி என்னென்னவோ நடந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் madan gowri பற்றி பெருசாக பேசப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, madan gowri விவாகரத்து பண்ணிட்டாருன்னு தான் பேசிகிட்டு இருந்தாங்க. என்னோடய லைஃப்பில் மேஜராக என்ன நடந்தாலும் வேறு யாரும் உங்ககிட்ட வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி நான் தான் முதல்ல வந்து உங்ககிட்ட சொல்லுவேன் அப்படின்னு madan gowri சொல்லியிருக்காரு. ஆனால் இதை தன்னோட வீடியோவில் எங்கே சொல்லியிருக்காரு, எங்கே விளக்கம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது பலருக்கும் புரியாமல் போயிடுச்சு. அதனால் பலரும் உங்களுக்கு விவாகரத்து ஆயிடுச்சுன்னு சொல்ல வரீங்களா அல்லது இல்லைன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா எனக்கு விவாகரத்து ஆகலை, நாங்கள் சேர்ந்து வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிருந்தா எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இருந்திருக்கும். இதனால் தன்னோட வீடியோவுக்கு அவரே ஒரு கமெண்ட் போட வேண்டியதாக போயிடுச்சு. நான் தான் இதெல்லாம் ரூமர்னு எவ்வளோ தெளிவாக சொல்கிறேன், இன்னமும் விவாகரத்து ஆயிடுச்சா இல்லையான்னு கேட்டுகிட்டே இருந்தால் என்னத்தை சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி அவரே ஒரு கமெண்ட்டை போஸ்ட் பண்ணிட்டாரு. ஸோ கடைசியாக தன்னோட விவாகரத்து சர்ச்சைக்கு அவரே பதில் சொல்லியிருக்காரு. விவாகரத்து ஆகலை அப்படிங்கிறத தான் அவர் சொல்ல வந்திருக்காரு. ஆனாலும் தன் மேலே இப்படி ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வர காரணமாக அமைஞ்ச விஷயங்களுக்கு அவர் எந்த விளக்கமும் தரல, ஈவன் அது தேவையும் படலை.